இன்னும் வேணுமா? இன்னும் வேணும்னா ஊற்றி கொடு.
அப்பா கிட்ட போ, இங்க வா. மெதுவா மெதுவா. அது இல்ல, ஒரு ரெண்டு கையில பிடிக்காத, ஒரு கையில மேல புடிச்சு பாருங்க.
குடி குடி, நீ குடி, நீ குடி, நீ குடிமா.
உட்காரு, tee குடி.
உக்காந்து குடிக்கிறியா? உக்காரு உக்காரு, கீழே உக்காரு, கீழே உக்காரு. ஆ குடி, நீ குடி, நீ குடி. ஐயோ கீழே ஊற்றுது. ஐயோ ஐயோ, குடி குடி, சீக்கிரம் குடி. கீழே ஊற்றிடா டீயை. ஏன் கீழே ஊற்றுனா? கீழே எதுக்கு tee ஊற்றணும் பாப்பா? சரி விடு, சரி நீ குடி, நீ குடி, குடி, tee குடி. அது வேணாம் விடு, அது வேணாம் விடு. ஏய் கை வைக்கக்கூடாது, பைத்தியக்காரி. ஏய் கீழே குடி மனுஷி, tee குடி, அடிச்சிருவோம். கீழே tee குடி, ஃபுல்லாக குடி, ஃபுல்லாக குடி. கீழே கீழே ஊற்று, கீழே ஊற்று. குடி குடி குடி. நல்லா இருக்கா? சூப்பர் சூப்பர் சொல்லு. குடி குடி, tee குடி, குடி குடி, tee குடி. கையை வச்சு நக்குவாங்களா டீயா? பைத்தியக்காரி, tee குடி. நவுந்து உக்கார், நவுந்து உக்கார். ம் ஊற்றிட்டா நானாடி பண்ணுறது.